கெத்தாக சட்டசபையில் பேசிய ஓ பன்னீர்செல்வம் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அதாவது சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாவது நாள் சட்டசபை கூட்டத்தொடர் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேனி தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் தேனி தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் அதிமுகவின் ஆட்சியின் பொழுது நாங்கள் ஒட்டுமொத்த வாக்குறுதியையும் நிறைவேற்றிவிட்டோம், ஆனால் திமுக ஆட்சி அமைத்த பிறகு சொன்ன வாக்குறுதிகள் என்ன ஆனது? நான்கு ஆண்டுகள் முடிவடைந்த நிலையிலும் சட்டசபை தேர்தலும் இன்னும் ஏழு மாதத்தில் வரப்போகிறது. மக்களுக்கு நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டீர்களா என்ற கேள்வியையும் தற்பொழுது மக்களிடமே எடப்பாடி பழனிசாமி அவர்களது கண் முன்னாலே ஓபிஎஸ் அவர்கள் சட்டசபையில் பேசியுள்ளார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசக்கூடிய அனைத்து வார்த்தைகளையும் ஓபிஎஸ் அவர்கள் பேசியுள்ளார். இப்பொழுது யார் எதிர்க்கட்சி தலைவர் என்ற குழப்பமும் நிலவி வருகிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு சரியான யுக்தியை இதுவரைக்கும் பயன்படுத்தவில்லை. சட்டசபை கூட்டத்தொடரில் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை மட்டும்தான் பேசி வருகிறார். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் தான் நேற்று ஒட்டுமொத்தமாக ஆதரவுகளை அதிமுகவின் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்றும் அதிமுகவின் ஆட்சியில் மிக சிறப்பான ஆட்சி கொரோனா காலகட்டத்தில் செயல்பட்டது என்பதையும் தான் அதிமுகவின் முக்கிய நிர்வாகி என்பதையும் அவர் நேரடியாகவே பதிவு செய்திருந்தார். இன்றைக்கும் அதிமுகவின் ஆட்சியில் தான் மிக சிறப்பான ஆட்சி என்றும் கடந்த ஒட்டுமொத்த ஆட்சி காலத்தில் அதிமுகவின் ஆட்சி சிறப்பாக இருந்தது என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தான் இதை கூறியிருக்க வேண்டும். ஆனால் அவர் உட்கட்சி பிரச்சனைகளை மட்டும்தான் பார்த்து வருகிறாரே தவிர மக்களது பிரச்சனை என்ன இருக்கிறது என்பது எடப்பாடிக்கு தெரியவில்லை என்பது இதன் மூலமாகவே தெரிகிறது. கெத்தாக சட்டசபையில் பேசியுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். மேலும் இதற்கான பதிலை அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் தெரிவிப்பார்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் தெரிவித்துள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட ஓபிஎஸ் அவர்கள் சட்டசபையில் மிகவும் சிறப்பாக செயல்படுகிறார் என்பது இதன் மூலமாகவே தெரிய வருகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றி வருகின்ற சட்டசபை தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெறும் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் பதிவு செய்துள்ளார். இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் எப்படி அதிமுகவின் நிர்வாகி என்று கூற முடியும், அதிமுகவிற்கு சாதகமாக எப்படி பேச முடியும் என்ற அதிர்ச்சியில் இருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ்ஸிற்கு பின்னால் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களின் ஆதரவுகளும் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தேடித்தரும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது.